Hello friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல தமிழ் மொழியின் சிறப்பு பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க கட்டுரையாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பேச்சு போட்டிக்கு இந்த கண்டென்ட் நீங்க யூஸ் பண்ணும்போது குறிப்பு சட்டகம் இல்லாம இந்த டாபிக்ஸ் எல்லாம் இல்லாம டைரக்டா நீங்க ஸ்பீச்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் மொழியின் சிறப்பு கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கட்டுரைக்கு காம்படிஷனுக்கு கட்டுரை எழுத தந்தாலும் சரி, எக்ஸாமுக்கு எழுத தந்தாலும் சரி, நீங்க குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்டுரையில நம்ம என்னென்ன டாபிக்ல எல்லாம் இந்த கட்டுரையை டிரைவ் பண்ண போறோம் அப்படின்றத தான் நம்ம ஃபர்ஸ்டே நம்ம ரைட் பண்ணிடுவோம். குறிப்பு சட்டகம் பொத்தி என்னென்ன டாபிக்ஸ் வருதோ இந்த கட்டுரையில அந்த டாபிக்ஸ் ஃபர்ஸ்டே ரைட் பண்ணிடுவோம். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு உங்களுக்கு எப்பயுமே ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. அதனால கண்டிப்பா நீங்க குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம்: தமிழ் மொழியின் அறிமுகம், தமிழ் புலவர்களின் மதிப்பு, தமிழ் மொழியின் விரிவு, பண்டைக்கால தமிழ் சங்கங்கள், தமிழ் தாயை பரப்பியவர்கள், முடிவுரை. தமிழ் மொழியின் அறிமுகம். தமிழ் மொழி பிறந்து பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகியும் இளமையும் எழிலும் குன்றாமல் இருந்து வருகின்றது. தமிழ்மொழி இந்திய துணைக்கண்டத்தின் தென்பகுதியில் வாழ்ந்த மக்களிடையே பெருமளவு வழங்கி வந்தது. தமிழ் புலவர்களின் மதிப்பு. தமிழ்நாட்டை பண்டை நாளில் சேர, சோழ, பாண்டியர் எனும் முடியுடைய மூவேந்தர் ஆட்சி புரிந்து வந்தனர். அவர்களின் கீழ் குறுநில மன்னர்களும் வேளிர்களும் அதிகாரம் செலுத்தினர். இவர்கள் தமிழ் மொழியை வளர்ப்பதில் அரும் பெரும் பாடுபட்டனர். தமிழ் மொழியை கற்று உணர்ந்த பெரியோர்களை பொன்னும் பொருளும் தந்து போற்றினர். புலவர்களை பாதுகாத்தலில் பெருமை கொண்டனர். தமிழ் மொழியின் பிரிவுகள். தமிழ்மொழி இயல், இசை, நாடகம் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. இயற்றத்தமிழ் இலக்கணத்துடன் கூடியது. இசைத்தமிழ் இசையுடன் இயைந்தது. நாடகத்தமிழ் கதையும் இசையும் கூத்தும் கலந்து வருவது.
பண்டைய கால தமிழ்ச் சங்கங்கள். பண்டை தமிழ் மன்னர்கள் 3 சங்கங்களை அமைத்தனர். அவை முதற் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் என்பன ஆகும். சங்கங்கள் பாண்டி நாட்டு மதுரை மாநகரில் இருந்தன. இச்சங்கங்களில் மன்னர்களும் கடவுளரும் புலவர்களும் உறுப்பினர்களாய் இருந்தனர். பல பல நூல்களை இயற்றினார்கள், ஆராய்ந்தார்கள். நூலின் தரத்தை அறிய சங்கப் பலகை போன்ற அமைப்பும் இருந்தது. கடை சங்க புலவர்கள் ஏறத்தாழ 2000 ஆண்டுகளின் முன் வாழ்ந்தனர். அவர்கள் படைத்த நூல்களுள் சில இந்நாளிலும் கிடைக்கின்றன, பல அழிந்தொழிந்தன. தமிழ்த்தாயை பரப்பியவர்கள். தமிழ் நூல் பரப்பு மிகவும் பரந்துபட்டது. திருக்குறள், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் என்பன அவற்றுள் சிலவாகும். பாரதியார் யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவர் போல், இளங்கோவைப் போல் எங்காயினும் கண்டதில்லை என்று உறுதியிட்டு உரைத்துள்ளார். மிக பிற்காலத்தே நாவலர் பெருமான், பாரதியார் போன்ற சான்றோர் பலர் தோன்றினர். தமிழ் மொழிக்கு அரும் பெரும் தொண்டு புரிந்தனர். நல்லூர் ஆறுமுக நாவலர் பிறந்திழலேல் சொல்லு தமிழெங்கே என்று சொல்லும் அளவிற்கு நாவலரின் தொண்டு அமைந்திருந்தது. பாரதியார் புதுமைக்கு, புரட்சிக்கு வழி அமைத்தார். முடிவுரை. இந்நாளில் அரசும் பல்கலைக்கழகங்களும் அதீனங்களும் தமிழ் மன்றங்களும் கல்வி நிறுவனங்களும் பிறவும் தமிழ் மொழியை பேணுவதில் ஈடுபட்டு உழைத்து வருகின்றன.
தமிழ் கற்று வல்ல சான்றோர் பலர் அவற்றுடன் இணைந்து அன்னை மொழிக்கு அயராது சேவை செய்து வருகின்றனர். தமிழ் எங்கள் உயிராகும். எளிமை, இனிமை, தொன்மை படைத்த தமிழ் மொழியை சான்றோர் தமிழ்த்தாய் என்றும் தமிழ் தெய்வம் என்றும் போற்றுவர். எங்கள் தாய் தமிழ் பேசும் பல கோடி மக்களின் இதயங்களில் இருந்து நல்லாட்சி புரிந்து வருகின்றாள். வாழ்க தமிழன்னை. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.